பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என கூறிவிட்டு தற்போது அதே கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக நிலைப்பாட்டை வைகோ, திருமாவளவன், தமிமுன் அன்சாரி உள்ளிட்ட தலைவர்கள் விமர்சித்துள்ளனர். இந்நிலையில் தங்களது கூட்டணி காலத்தின் கட்டாயம் என அதிமுகவை சேர்ந்த வைகை செல்வன் தெரிவித்துள்ளார்.
இந்த கூட்டணி எக்காரணத்தை முன்னிட்டும் பிஜேபியோடு சேரமாட்டோம் என்று சொன்ன மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது இப்படி திடீரென்று அவர்கள் முடிவெடுத்து அறிவித்திருப்பதும் இது நிலைக்குமா, இது நீடிக்குமா, அல்லது ஒரு மூணு நாலு மாதத்துக்குள் அவர்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடு உருவாகி குலையுமா, எதுவுமே தெரியாது. ஆனால் அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு எடுபிடி போல இருந்து கொண்டுதான் நேற்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்களே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து ஒரு வார்த்தை யாரும் பேசவே இல்லை.
அதிமுக வாக்கு வங்கியை தங்களுக்கான வாக்கு வங்கியாக மாற்றி கபலீகரம் செய்து கொள்வது அவர்களின் உத்திகளுள் ஒன்று. அதிமுக தொண்டர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிமுகவை அழிப்பதற்கு பாஜக செய்யக்கூடிய ஒரு சதி முயற்சிகளுள் இதுவும் ஒன்று. கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று சொல்வதன் மூலம் அவர்கள் ஒன்றை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் கூடுதலான இடங்களில் போட்டியிடுவார்கள் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதிமுக அதற்கும் இணங்கி இருக்கிறது. அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு இணங்கி இருக்கிறது என்றாலே அது தன்னுடைய பலவீனத்தை ஏற்றுக்கொண்டது என்றுதான் பொருள். பாஜக தன்னுடைய பேரத்தை உயர்த்தி இருக்கிறது என்றுதான் பொருள். ஆகவே பாஜக அதிகப்படியான இடங்களில் போட்டியிட்டு அதிமுகவின் வாக்கு வங்கியே தனக்கான வாக்கு வங்கியாக காட்டிக்கொள்கிற தோற்றத்தை உருவாக்குகிற ஒரு உத்தியாக இதை கையாளுகிறது.
அதிமுகவை பலகீனப்படுத்தி தங்களுடைய இலக்கை எட்ட வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் உடைய வழிகாட்டலோடு இவர்கள் செய்திருப்பதாக தெரிகிறது. மொத்தத்திலே இது வந்து அதிமுகவுடைய அழிவு பாதைக்குத்தான் இட்டுச் செல்லும் என்று நாம் கவலைப்படுகின்றோம். திராவிட சித்தாந்தத்தை பொறுத்தவரை பெரியாரையும் அண்ணாவையும் மதிக்கக்கூடிய கட்சி அதிமுக. ஆனால் பெரிதாக அது கொள்கையை பேசாது. அப்படி இருந்தாலும் இந்த திராவிட கொள்கைக்கு எதிராக அவர்கள் போக மாட்டார்கள் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கை இன்று அதிமுகவுடைய தலைமை உடைத்திருக்கிறது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக கூட்டணியும் மக்கள் நலன் சார்ந்து செயல்படும். தங்களுடைய கொள்கைகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் விட்டுக் கொடுக்காது. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை சித்தாந்தத்தில் ஒரு இம்மி அளவும் பிசகாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இனிமேலும் அப்படித்தான் செயல்படும். அதாவது வந்து காலத்தின் கட்டாயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.